Karthigai Deepam சீரியலில் நேற்றைய எபிசோடில் நகை, அதாவது கோயில் நகை வந்து சாமுண்டீஸ்வரி வீட்டில் இருந்தது. அந்த நகையை போலி நகையாக கொண்டு போய் வச்சுட்டா கோவிலில் சாமுண்டீஸ்வரி அவமானப்பட்டு நிற்பாங்க. அதன் பிறகு அந்த கோவில் மரியாதை நம்மளுடைய கணவன் சிவனாண்டிக்கு தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா ஒரு திட்டம் போட்டு அந்த நகைகளை எல்லாமே ஃபோட்டோ எடுத்து சிவனாண்டிக்கு அனுப்பிடுறாங்க. சிவனாண்டியும் ராத்திரியோட ராத்திரியா அந்த போலி நகைகளை ரெடி பண்ணிடுறாரு. இதை அடுத்து வீட்டில் தூங்காம காத்துக்கிட்டு இருந்த சந்திரகலா அந்த நகைகளை அப்படியே எப்படி எடுத்தாங்களோ அதைப்படியே யாருக்குமே தெரியாம அந்த நகையை எடுத்துட்டு போய் அதே அந்த கோயில் பெட்டியில வச்சிடுறாங்க. இந்த நேரத்துல அந்த சோஃபால தான் வந்து கார்த்திக் படுத்திருப்பாரு. எங்கடா பார்த்து மாட்டிப்பாரோ அப்படிங்கிற பில்டப் வந்து செம்மையா எகிரிட்டு இருந்தது. இதை அடுத்து கனகச்சிதமா அவங்களுடைய வேலையை வந்து சந்திரகலா முடிச்சுட்டாங்க. காலையில எல்லாருமே கோயிலுக்கு கிளம்புறாங்க. அப்ப வந்து சாமுண்டீஸ்வரி போய் கோயில் நகையை எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொன்ன உடனே உடனே வந்து கார்த்திக் உள்ள போறாரு. அப்ப வந்து வேலைக்காரனாலாம் கோயில் நகைக்கு தொடறதுக்கு உரிமை இல்லை அப்படின்னு சொன்ன உடனே மயில் வாகனம் போய் அந்த நகைப்பெட்டியை எடுத்துட்டு வராங்க. இதை அடுத்து எல்லாருமே சேர்ந்து கோயிலுக்கு போறாங்க. கோயிலுக்கு போய் அந்த நகைகள் எல்லாம் எடுக்கும்போது அப்ப அந்த இடத்துல இருக்கிற சிவனாண்டி எப்பவுமே இந்த நகை கோயிலிருந்து அவங்க வீட்டில இருந்து வருது, மறுபடியும் அந்த நகை அவங்களுடைய வீட்டுக்கு போயிடுது. அந்த கோயில்ல இருக்கிற நகையெல்லாம் உண்மையா போலியா அப்படின்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. அந்த சந்தேகத்தை நீங்க எனக்கு இப்ப நிவர்த்தி செய்தே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அங்க இருக்கிறவங்க எல்லாம் யார் இடது இந்த கோயில் நகை எல்லாமே கொடுத்தது சாமுண்டீஸ்வரி தான், அவங்க போய் ஏன் இந்த மாதிரியான விஷயங்களை செய்ய போறாங்க, என்னதான் இருந்தாலும் சிவனாண்டி நீ பேசுறதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஊர் மக்கள் எல்லாருமே சொல்றாங்க. அப்படி இருந்தாலும் சிவனாண்டி ஒத்துக்காம இல்லை அதை நாங்க சோதனை பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொன்ன உடனே கார்த்திக் சொல்றாரு, கரெக்டு, ஒரு சந்தேகம் அப்படின்னு வந்துச்சுன்னா அதை நம்ம நிவர்த்தி பண்ணி தான் ஆகணும், நீங்களே ஆளை வர சொல்லி செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்ன உடனே ஆளை வர சொல்லி அதை வந்து செக் பண்றாங்க. செக் பண்ணதுல அது போலி நகை அப்படின்னு தெரிஞ்சிடுது. இதை பார்த்து எப்படி தான் இது மாறிச்சு அப்படின்னு கார்த்திக் மிகப்பெரிய அதிர்ச்சியில இருக்கிறாரு. அப்ப கார்த்திக் மயில் வாகனம் ரெண்டு பேருமே வந்து பேசிக்கிறாங்க. மாப்பிள்ள, இது பின்னாடி சின்ன அத்தை சந்திரகலாவோடைய வேலை கண்டிப்பா இருக்கும்னு நினைக்கிறேன், அவங்க பார்வையே சரியில்லை அப்படின்றாங்க.
அப்படிதானே? அவங்க ஒரு ட்விஸ்ட் வச்சிருந்தா அதுக்கு மேலே நான் ஒரு ஐடியா வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து அந்த கோயில் சாமியார்கிட்ட போய் பேசுகிறாரு. உடனே அந்த கோயில் சாமியார் வந்து சாமி வந்தது போல ஆட்டம் போடுறாரு. டேய், யாரோட நகையை யாருக்கிட்டடா பேசுறீங்க? அவ என்னோட பொண்ணுடா, அவளையே நீங்க சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டீங்களா? அவ கொடுத்ததுடா இந்த நகை, இந்த கோவில் எல்லாமே சாமுண்டீஸ்வரி கொடுத்ததுடா, அவளையே நீங்க சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டீங்களா அப்படின்னு கேட்ட உடனே ஒட்டுமொத்த கோயில் ஊர் மக்களும் சாமியை எடுத்து கை கூப்பிட்டு கும்பிடுறாங்க. சந்தேகத்தினால தான் நாங்கள் இப்படி நடந்துக்கிட்டோம், எங்களை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சாமியை கூப்பிட்டு அந்த சாமியார் முன்னாடி கை கூப்பிட்டு வணங்குறாங்க. அப்போ இந்த நகை மாறினது காரணம் யாரு ஆத்தா, நீயே உண்மையை சொல்லிடு அப்படின்னோடனே, யார் இந்த புகாரெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்களோ அவங்க தான் இதுக்கு காரணம், அந்த உண்மையை நான் சொல்லட்டுமா அப்படின்னு சொன்ன உடனே அதாவது சந்திரகலா மூஞ்சி, சிவனாண்டி எல்லாருமே அப்படியே ஷாக் ஆகி எங்கடா நம்ம நல்லா வசமாக மாட்டிக்கிட்டோம், இப்போ என்னடா செய்ய போறோன்ற பயத்தில் அவங்க நிற்கிறாங்க. இவங்களை பார்த்து கார்த்திக் வந்து நமட்டு சிரிப்பு சிரிக்கிறாரு, நல்ல வசமாக மாட்டினீங்களா அப்படின்னு. அதற்கு முன்னாடியே வந்து இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை நடந்ததுன்னா நீங்கள் கை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து அந்த பூசாரி கிட்ட பேசுனதுனால பூசாரி திடீரென சரியான நேரத்தில் சாமி வந்த மாதிரி ஆட்டம் போட்டார். இதை அடுத்து என்ன ஆச்சு அப்படின்னா, கார்த்திக் வந்து இந்த போலி நகையை யார் இங்கே வச்சது, கோயில் நகையை யார் திருடுனது எல்லாத்தையும் நான் கண்டுபிடிக்கிறேன், அதுக்காக எனக்கு அவகாசம் வேணும் அப்படின்னு கேட்குறாரு. ஆனால் சிவனாண்டி அதெல்லாம் நான் தர முடியாது, அது எப்படி போச்சுன்னு எனக்கு இப்போவே தெரியணும் அப்படின்னு சொன்ன உடனே மறுபடியும் சாமியாரி வந்து ஆட்டம் போட்டு என்னென்ன நடக்கணும்னு எனக்கு தெரியும், என் நகையை எனக்கு எப்படி காப்பாற்றிக்கணும்னு தெரியும், யார் எடுத்தாங்கன்னு எனக்கு தெரியும், அதனால் அவகாசம் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாரு. இப்படி தான் இந்த கார்த்திகை தீபம் இன்றைய சீரியல் முடிவடைஞ்சிருக்கு. அடுத்து என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஆதரவை கொடுங்க. நன்றி.